நீங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரீங்கன்னா கடந்த ஒரு மூன்று நான்கு வருஷமா நான் பேசுற ஒரே விஷயம், உங்களுடைய ஜாதகத்துல ராசிக்கும் லக்னத்துக்கும் ரெண்டு ஏழு எட்டாம் இடத்தோட சனி செவ்வாய் ராகு இருந்தாங்கன்னாக்கா உங்களுக்கு தாமத திருமணம்ங்க. இமிடியேட்டா திருமணம் பண்ணாதீங்க. குறிப்பா இந்த தோஷத்தை கழிக்கிறேன், பத்து பொருத்தத்தை பாக்குறேன், இதெல்லாம் நீங்க பார்த்து காசை வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் குடும்ப வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு வந்து நிப்பீங்க. வணக்கம். நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தை வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என்ற அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்க வீடியோ. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு கேள்வி brother, if two five seven eight house fill with Shani Sevvai Rahu, why someone need to marry late? What is the benefit? If marry late will she he have married? Okay, actually என்ன கேக்குறீங்கன்னாக்கா ரெண்டு ஐந்து ஏழாம் இட ரெண்டு ஐந்து ஏழு எட்டாம் இடத்தோட சனி செவ்வாய் ராகு மாதிரியான பாப கிரகங்கள் இருந்தா ஏன் தாமதமா கல்யாணம் பண்ணணும்? தாமதமா கல்யாணம் பண்றதுனால என்ன அமைப்பு இருக்கு? அண்ட் அதற்கு பிறகு நல்ல வாழ்க்கை அமையுமா இப்படின்ற கேள்வி கேட்கிறாரு. ஓகே, இந்த அமைப்புகள்ல இயல்பா நம்ம அடிக்கிறேன். நீங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரீங்கன்னா கடந்த ஒரு மூன்று நான்கு வருஷமா நான் பேசுற ஒரே விஷயம், உங்களுடைய ஜாதகத்துல ராசிக்கும் லக்னத்துக்கும் ரெண்டு ஏழு எட்டாம் இடத்தோட சனி செவ்வாய் ராகு இருந்தாங்கன்னாக்கா உங்களுக்கு தாமத திருமணம்ங்க. இமிடியேட்டா திருமணம் பண்ணாதீங்க. குறிப்பா இந்த தோஷத்தை கழிக்கிறேன், பத்து பொருத்தத்தை பாக்குறேன், இதெல்லாம் நீங்க பார்த்து காசை வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் குடும்ப வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு வந்து நிப்பீங்க. இந்த மாதிரி இருக்கும் மோஸ்ட்லி நீங்க பார்க்கலாம். சரி, இதுக்கு அடுத்த நிலையாக ரெண்டாம் பாவகம் என்ன பா என்ன பாவகம், ஏழாம் பாவகம் என்ன பாவகம், எட்டாம் பாவகம் என்ன பாவகம்? இந்த ரெண்டாம் பாவகம் உங்களுடைய குடும்பம் அமைவதற்கான பாவகம். ஏழாம் பாவகம் உங்களுடைய கணவரையோ மனைவியையோ குறிக்கக்கூடிய பாவகம். எட்டாம் பாவகம் மாங்கல்ய ஸ்தானமான்னு கேட்டீங்கன்னாக்கா நான் ஏதாவது எடுத்து அடிச்சிருவேன். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடத்தை பார்க்கும், தொடர்பு கொள்ளும். அதனால எட்டாம் இடத்துல இருக்கிறது இந்த இந்த அமைப்புகள்ல வந்துடும். அதாவது குடும்பத்தை தாமதப்படுத்தக்கூடிய அமைப்புகள்ல வந்துடும். அப்போ ஒட்டுமொத்தமாகவே பாப கிரகங்கள் தான் இருக்கக்கூடிய இடத்தினுடைய பலன்களை அப்படியே மட்டுப்படுத்துவாங்கங்க, அமுத்தி வைப்பாங்கங்க. குரு இருக்கிற இடத்த வளர்த்து எடுப்பாரு இல்ல, அதே மாதிரி சனியோ ராகுவோ செவ்வாயோ ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அந்த பாவகத்தை அமுத்தி கெடுப்பாங்க. அந்த பாவக பலன் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. இவ்வளவுதான் ஜோசியத்துல இருக்கிற விஷயம். அப்ப ஜோசியர் வந்து இது வாழை மரம் வெட்ட சொல்லிட்டாரு, செவ்வாய் தோஷம் கழிக்க சொல்லிட்டாரு, செவ்வாய் தோஷமே இருக்கிற பொண்ணையோ மாப்பிள்ளையோ கல்யாணம் பண்ண சொல்லிட்டாரு, ரஜ்ஜு தட்டுது, இந்த பொருத்தம் இல்ல, ரஜ்ஜு பொருத்தம் இல்ல, யோனி பொருத்தம் இல்லைன்றாரு அப்படின்னாக்கா அவங்க வந்து ஜோதிடத்துல ஒரு அடி அறவைக்காடுன்னு சொல்லிடலாம், இல்ல அடிமட்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அந்த கெத்துக்கறிக்குள்ள போனா எவ்வளவுதான் கழுவி ஊத்துறது, ஊத்துனாலும் ஒருத்தரும் இல்லைங்க நீங்க பண்றது தப்புங்கன்னு பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இது இப்படித்தான் அப்படின்னு. இன்னொன்னு பேசும்போது நானும் ப்ரூஃபா வச்சுதானே பேசுறேன், இந்த பாருங்க நீங்க பாத்து கொடுத்த பத்து பொருத்த லட்சணம் இந்த லட்சணத்துல இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து வரக்கூடிய குடும்பத்தை சனியோ செவ்வாயோ ராகுவோ தடுத்து நிறுத்துறாங்க.
அதுக்கப்புறம் ஏழாம் பாவகத்துல இருந்து வரக்கூடிய கணவனையோ மனைவியோ தாம்பத்தியத்தை சனி செவ்வாய் ராகு தடுக்கிறாங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ரெண்டாம் பாவகத்தை தொடர்பு கொண்டு தடுக்குது. இந்த இடத்துல மாங்கல்ய தோஷம் வந்துருச்சு, கலத்திர தோஷம் வந்துருச்சு, இந்த மாதிரி குப்பையான தோஷங்களுக்குள்ள போகாதீங்க. இதுக்கு அடுத்த நிலையாக ஐந்தாம் இடம். மிக முக்கியமாக நீங்க கல்யாணம்னு இம்மிடியட்டா நான் பார்க்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடத்தையும் சுக்கிரனையும் பார்ப்பேன். ஒருத்தர் நீங்க எதுக்குங்க கல்யாணம் பண்றீங்க, ஒருத்தர் எதற்கு திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு பந்தத்துக்குள்ள போறீங்க. இதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. பாதி பேர் வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு வரும்போது ஆல்ரெடி அங்க திருமண வாழ்க்கை போய்கிட்டு இருக்கோம். கேட்டா லவ் பண்றங்கன்னுவீங்க, ஒரு வீட்டுல இருக்கோங்கன்னுவீங்க. ஜாதகத்துல நீங்க தாலி கட்டிட்டாரா, மோதிரம் போட்டாரா, சைன் வச்சுட்டாரான்லாம் தெரியாதுங்க. ஜாதகத்துல தெரியறது நீங்க இந்த டைம்ல இருந்து இந்த டைம்ல ஒருத்தரோட இருக்கிறீங்க, நீங்க தாம்பத்தியத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்றது தான் ஜோசியப்படி கல்யாணம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் மந்திரம் போட்டு பார்த்தா தான் நீங்க என்ன பண்றீங்க, யாரோட இருக்கீங்கலாம் சொல்ல முடியும். அந்த மாதிரி விஷயத்துல சுக்கிரனுடைய அமைப்புகள் வரும் பொழுது உங்களுக்கு தாம்பத்தியம் கொடுக்கப்படுங்க. ஓகேங்களா? அதே நேரத்துல உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்கிறாரு, சுக்கிரனோட வீடுகள் எப்படி இருக்கு, எத்தனை நீங்க கேட்ட கேள்விக்கு நான் எத்தனை அமைப்புகள் எடுத்து கொடுக்குறேன். ஓகே, இந்த விஷயத்துல சுக்கிரன் உங்களுக்கு காமத்தை, தாம்பத்தியத்தை, இன்டர்கோர்ஸ், அந்த பிசிக்கல் கான்டாக்ட் மாதிரியான விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னாக்கா சுக்கிரன் திரும்பி பார்த்து அவரோட வீட்டுல இருந்து எடுத்துதான் உங்களுக்கு கொடுப்பாரு. அவருடைய ரிஷப துலாம் வீடுகள்ல இருந்து திரும்பி பார்க்கும்போது ரிஷபத்துல செவ்வாயும் ராகுவும் இருந்து துலாத்துல அமாவாசை சந்திரனும் உம் அமாவாசை சந்திரன் இருக்கலாம். ஓகே, ரிஷபத்துல சனியும் ராகுவும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்ல ரிஷபத்துல சனியும் செவ்வாயும் இருக்கிறாங்க, துலாத்துல ராகு இருக்கிறாரு, அமாவாசை சந்திரனோட சூரியனோட இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒருத்தருக்கு திருமணம் தாமதமாகும். ஏன் அப்படின்னாக்கா காமத்தை கொடுக்கக்கூடிய ரிஷப துலாம் வீடு சுக்கிரனின் காம வீடுகள் கெட்டு போச்சு. இப்படிதாங்க நான் பலன் எடுக்கிறேன். ஒருத்தருக்கு குழந்தை தாமதமாகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குழந்தையை கொடுக்கக்கூடிய தனுசு மீன வீடுகள், குறிப்பாக குரு, இவங்க எப்படி இருக்கிறாங்க இந்த அமைப்புகள்ல தனுசுல அதே மாதிரியான ஆஹ் சனி செவ்வாய் வந்துடுறாங்க. மேல மீனத்துல குரு இவர் வந்துடுறாரு, யாரு ராகு வந்துடுறாரு, ஒரு சூரியனோட சேர்ந்து கிரகண அமைப்பு அப்படி இப்படின்னு வந்துடுறாரு. குரு சனி செவ்வாயுடைய பார்வையில வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். நேரடியா மிதுனத்துல போட்டுங்க குருவை. இந்த இடத்துல அவருக்கு புத்திர அமைப்பு தடைப்படும். ஏன் தடைப்படும்? காரகனும் கெட்டு போயிட்டாரு, அந்த காரக அமைப்புகள் கிடைக்கக்கூடிய வீடுகளும் கெட்டு போச்சு. அப்ப அவருக்கு குழந்தை அமைப்பு இருக்காது. இந்த மாதிரி தாங்க நான் பொருத்தத்தெல்லாம் பாக்குறேன். இந்த மாதிரியான விஷயத்துல தான் நான் ஜாதகம் பாக்குறேன். இப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கணும்னா குழந்தை குழந்தை பிறக்கணும். குழந்தை பிறக்கணும்னாக்கா தாம்பத்தியம் கிடைக்கணும். இந்த தாம்பத்தியம் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கா? இந்த அமைப்பை பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இது ஒரு விஷயம்ங்க. இதனை தாண்டி இதை லேட்டா பண்றதுனால என்ன பலன் கேட்டீங்களா? அப்படிலாம் பலனெல்லாம் ஒண்ணும் இல்லை பிரதர். ஏன் பலன்லாம் ஒண்ணும் இல்லைனாக்கா உங்களுக்கு எது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ, நீங்க இன்னைக்கு காலைல கூட ஒண்ணு பார்த்து அப்படியே சிரிக்கிற சிரிச்சுதான் எமோஜி போஸ்ட் போஸ்ட் பண்ணிட்டு வந்தேன். அப்படின்னா அந்த கோயில் பூசாரி தானே கோடீஸ்வரரா இருக்கணும் அப்படின்னு. பிரதோஷ பூஜையில கலந்துக்கிட்டாக்கா அவங்க வந்து கோடீஸ்வரரா ஆயிருவாங்க. கோயில் பூசாரி தானே எல்லா பிரதோஷத்தையும் கலந்துக்கிறாரு, அவர் கோடீஸ்வரராவா இருக்காரு, அப்படிதானே இருக்கிறாரு. சரி, இந்த அமைப்புல எடுத்துங்க. இப்போ தாமதமா திருமணம் பண்ணிட்டா குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்குமா? ஆஹ் இந்த இடத்துல தாங்க தசா புத்தி தசா புத்தி லக்னம். இப்ப பரவாயில்ல, மலேசியால லக்னத்தை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
பாராட்டுக்குரிய விஷயங்கள் தான். ஆனா என்னன்னா பேசும்போது நீங்களே சொல்றீங்க லக்னத்தை பத்தி பேசுறாங்கன்னு அஷ்டம சனின்ற வார்த்தையெல்லாம் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லது. ஜோசியத்துக்கு அஷ்டம சனின்ற வார்த்தையை மலேசியால அறிமுகப்படுத்தியிருக்கேன் நானு அப்படின்னு சொல்லிடுவேன். சரி, இந்த இடத்துல நீங்க கேட்ட இந்த அமைப்பு வந்துருச்சுங்க, தாமதமான திருமணம். ஆனால் அதுக்கு பிறகு இதே ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, இதே ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, இதே ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கெட்டு போயிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பிட்ட சில லக்னங்களுக்கு அவர் கெட மாட்டார். ஒரு உதாரணத்துக்கு மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி திக்பலமா வந்துருவாரு, குடும்ப வாழ்க்கையை கெடுக்க மாட்டாரு. அதே நேரத்துல சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல அவர் ஆட்சியா வந்துருவாரு, கண்டிப்பா கெடுக்க போறாருன்னு அர்த்தம். இந்த மாதிரியான அமைப்பு. அவர் எவ்வளவு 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 கெட்டு போறாரோ அவ்வளவு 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 அந்த பார்ட்னர்ஷிப் காமம், பார்ட்னர்ஷிப் காமம், உங்களுடைய கணவனோ மனைவியோ அமைப்புகள் பாதிக்கப்பட போகுது. தூரத்துல இருந்து ஒரு குரு பாத்துறாருங்க இந்த சனிய. பிரச்சனைகள் இருக்கு, கட்டுக்குள்ள இருக்குது, கணவன் வெளியே இருக்கிறாருங்க. நான் சனி தசை முழுக்க கணவன் இங்க இருந்தாரு, சிங்கப்பூர்ல வேலை செஞ்சாரு, ஆஹ் அரப்ல இருந்தாரு, ஆஸ்திரேலியால இருந்தாரு, சனி தசை முடிஞ்சோடனே திரும்ப வந்துடுறாரு புதன் தசை. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஏழாம் பாவகம் எட்டாம் பாவகம் நான் அப்படியே ஓப்பனாவே சொல்லிடுறேன் பிரதர். ஏழு எட்டு ரெண்டாம் பாவகம் கிளியரா இருக்கணும் நல்ல குடும்ப வாழ்க்கையில ஒருத்தர் இருக்கிறதுக்கு. இல்லைங்க, லக்னத்துக்கு ரெண்டுல செவ்வாய், லக்னத்துக்கு ஏழுல ராகு, ஆஹ் லக்னத்துக்கு எட்டுல இவரு சனி, இங்க ஆயுளே பிரச்சனைன்ற மாதிரி வந்துடும். லக்னம் லக்னாதிபதிக்கு அவ.